கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நவம்பர் மாதத்தின் 8ஆம் நாளுக்கான காலை நேர சிந்தனைக்காக நான் எடுத்துக்கொண்டுள்ள ஒரு தலைப்பு, இந்த பூமியிலே நீங்கள் செழிப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த பூமியிலே நீங்கள் உங்களுடைய களஞ்சியங்கள் நிரம்பி வழிய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும்போது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு என்று சொல்லி அழகாக போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தில் நீங்கள் சரியாக ஆண்டவருக்காக கொடுக்கும்போது வசனம் சொல்லுகிறது, 10ஆம் வசனம், அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலயங்களில் திராட்சரசம் புரண்டோடும் என்று சொல்லியிருக்கிறது. இந்த ஆசீர்வாதம் எப்போது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால், உன் பொருளாலும் உன் விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. நம்முடைய வீட்டிலே எத்தனையோ கனிதரும் செடிகள் இருக்கிறது, மரங்கள் இருக்கிறது. அதிலே முதல் கனிகளை ஆண்டவருடைய ஆலயத்திலே கொண்டு நீங்கள் வைக்கும்போது ஆண்டவர் அதை விரும்புகிறார். அப்படி யார் யாரெல்லாம் செய்கிறார்களோ அப்பொழுதுதான் உன்னுடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். மாதம் மாதம் மீதியான துணிக்கைகளை காணக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. காலை வேளையிலே சிந்தியுங்கள், மாதம் மாதம் மீதியான துணிக்கைகளை நான் காண்கிறேனா இல்லை என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பொருளாலும் உன் விளைவின் முதல் பலனினாலும் என்னை நீ கனம் பண்ணு, நான் இப்படியே உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த காரியங்களை செய்வோம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆமேன்.